இதை பாருங்கள், ஒரிஜினல் புலியின் பல்லு. ஒரிஜினல் புலியின் பல்லில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கொடியில் குழந்தை வச்சு அம்மா ஆண்டு அடித்து வருது, அழகாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்குற எல்லாமே விதம் விதமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பக்தி முத்துனாக்கள்னு சொன்னால் இப்படி குருசுன சிவபெருமான்ற இது, அதே மாதிரி கிரிக்கெட்டுகள் இப்போ அனுப்பினீங்கண்டா அடுத்த ஃபோன் கால் அங்கே நீங்கள் அடிக்கிறதுக்கெல்லாம் காசு அங்கே போய் சேரும். அங்கே என்ன செய்கிறீங்க?
மற்ற அடகு சேவை இருக்குது.
அடவு சேவை, மீட்டர் வட்டி நோ. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எப்படியும் இந்த புலிப்பல்லோடு என்ன பார்த்தோன்னே கழுவி கழுவி ஊற்றுவீங்கள். கழுவி ஊற்றுறக்கப்பால் இதில் கணக்க விஷயம் இருக்குது. இந்த புலிப்பல்லுக்கா பாருங்க, எவ்வளவு அழகாக இந்த புலிப்பல்லுக்கு மேலே எங்களோட புலி சின்னம் வச்சு கீழுக்கு 5 முகம் கொண்ட ஒரு உருத்ராட்சம் போட்டு இருக்குது. அழகாக இருக்குது. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த கடை வந்து நான் முதல் வந்து உங்களுக்கு வீடியோ செய்திருப்பேன். இந்த மஜஸ்டிக் சிட்டின்னு சொல்லி கனடாவில் பிள்ளை இப்போ கனடாவில் நிற்கிறேன். மஜஸ்டிக் சிட்டின்னு சொல்லி ஒரு வீடியோ செய்திருப்பேன். அந்த எங்களோட தமிழாக்கள் நிறைய பிஸ்னஸ்கள் ஒரே மோலுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி அது வந்து ஸ்காப்ரோவில் இருக்குது. மஜஸ்டிக் சிட்டின்னு சொல்லி எங்கே கேட்டாலும் கனடாக்களில் உள்ளாக்கள் சொல்லிவிடும். அந்த இடத்துல இந்த புலிப்பல்லு இப்படி சங்கிலிகள் இப்படி எங்களோட அடையாளம் கூட இருக்குது. வாங்க, இவே ரெண்டு பேரும் தான் கடையின் முதலாளிஸ். இந்த கடையின் பேர் எப்போ சொல்கிறேன், பிரகாஷ் ஜுவல்லரிஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்ற எல்லா வகையான நகையும் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கதைக்கல. மெயினான ஐட்டம் இடம் வாய்ந்த இதை இங்கே ஒன்றாங்கோ கேமராக்கார தங்கச்சி வாங்க கொஞ்சம். சரிதானே? இதான் ஃபர்ஸ்ட் பாருங்க. களத்தில் போட்டோன்னா ஜோசிபிஎல் இந்த சங்கிலி 80 கிராம், இது ஒரு 20 கிராம் இருக்குண்ணா, 20 22 கிராம். அப்போ இதை பொருளை பாருங்க, இப்படி எல்லாம் பொருள் இருக்குது. அதோட இங்கே பாருங்க, எங்கட அடையாளங்களை இப்படி தங்கத்தில் செய்திருக்கணும். பார்த்த உடனே உங்களுக்கு அவ்வளவு ஆசையாக இருக்கும். விலைகளும் சரியான குறைவு. இந்த கார்த்திகை பூவை பாருங்க, கார்த்திகை பூ அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி கார்த்திகை பூ கோல்டுலேயும் இருக்குது. பொருள்களை பாருங்கள், எல்லாமே விதம் விதமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பக்தி முத்துனாக்கள்னு சொன்னால் இப்படி குருசுன சிவபெருமான்ற இது, அதே மாதிரி கிரிக்கெட்டுகளில் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள்னு சொன்னால் இப்படி கிரிக்கெட் இது, அதே மாதிரி சங்கு கழுத்தில் போடணுமென்றாக்களுக்கு சங்கு, அதே மாதிரி இங்கே தனியாக புலி சின்னம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் என்னுடைய தங்கச்சி சொல்லியிருக்கிறாள், நான் போகிறதுக்கு இடையில இது வாங்குறேன்னு சொல்லியிருக்கிறாள். பாருங்க எப்படி இருக்குண்டு. அவள் முடிவு கட்டிட்டால் வாங்குறேன். இதுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கெல்லாம் அண்ணன் வந்து ஸ்பெஷலாக செய்கிறார். அண்ணன் வைக்கிறேன்னு அப்படியே தங்கச்சி அடுக்கமாக சரி, எல்லாம் வச்சுட்டேன்னா பொக்கையில் போட இல்லை, சரிதானே? அப்புறம் சந்தேகப்படுறே இல்லை, போனால் அப்புறம் ஃபோன் அடிக்கிறே இல்லை, அண்ணன் பெண்டனா காண இல்லையண்டு. அண்ணன் இந்த கடையில் நீங்கள் என்னென்ன விதமான நகை வேணுமென்றாலும் நீங்கள் கேட்குற விதமாக மாடலில் செய்திருவினம். ஓம இப்படி ஓம் வேணும், இப்படி வேணும், அல்லது பூ இப்படி வேணாம், இப்படி வேணும், என்ன மாடலில் வேணுமோ அவ்வளோ மாடல்லையும் அண்ணன் டிசைனில் என்ன டிசைனில் வேணும்னாலும் கஸ்டமருக்கு ஹாப்பியான முறையில் செய்திருவேன். இந்த கடை இருக்கிறது ஸ்காப்ரோவில் இருக்கிற மஜெஸ்டிக் சிட்டி, அதாவது எம்சி. வேறு என்னென்ன விஷயங்கள் அண்ணன் செய்கிறீங்க சொல்லுங்கள், உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் வந்து பிரகாஷ்.
பிரகாஷ். உங்களோட பேர்லாம் தொழில் என்ன போல தான் முயற்சி என்று நான் பிஸ்னஸ் செஞ்சுக்கோமா, நீங்கள் பிரகாஷ் என்று வச்சுக்கிறீங்க. என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறீங்க நீங்கள் இந்த கடைகளில்? இப்போ நகைக்கடை இருக்குது, சரி, இந்த நகைக்கடைக்கு வேறு என்ன செய்கிறீங்க?
எங்கட நாடு, எங்கட இலங்கை இந்தியா நாடுகளுக்கு காசுகள் எல்லாத்தையும் அனுப்புகிறோம்.
எல்லாம் சரி அனுப்புகிறோம். அனுப்புகிறோம்.
எங்கட மொழியில் சொல்ல சொல்கிறேன்.
எங்கட மொழியில் நாங்கள் என்ன எங்களுக்கு ஒரு ஆசையான மொழி இருக்குது தானே. ஆ, நல்லது.
அந்த நாங்கள் அனுப்புகிற அந்த சேவை கட்டணத்தை
ம்
ஊரில் உள்ள கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம் வன்னிக்கு.
ஓ, இப்போ எப்படி என்ன ஒரு நாட்டுக்கு காசு அனுப்புறது ஒரு சார்ஜஸ் ஒன்று வாங்குவீங்க தானே, எல்லா இடமும் இருக்குது. லண்டன்ல எல்லாம் 5 பவுண்ட்ஸ் வாங்குவாங்க, இங்கே $5.
5 ரூபா.
$5. இந்த $5 நீங்கள் என்ன செய்யலாம்டா, இந்த உண்டியலுக்கு போடணும். இதுக்கு ஒரு உண்டியல் இருக்குது, இதுக்கு நீங்கள் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அந்த உண்டியல் காசு வந்து ஊரில் உள்ள இப்போ கஷ்டப்பட்ட வன்னிக்குள்ள உள்ள கஷ்டப்பட்ட புள்ளிகளுக்கு அந்த காசு போய் சேருது.
வன்னி பிரதேசம்
என்னென்ன வேயில் போகுது இந்த காசு, எப்படி போகுது?
எப்படி போகுதுன்னா,
இப்போ காசாக கொடுக்குறீங்களா அல்லது பொருளா?
இல்லை இல்லை,
ஆ,
கூடிய அளவுக்கு பொதியாக தான் கொடுக்குறோம்.
பொதியா சாப்பாடு.
சாப்பாடு தான் மெயினாக கொடுக்குறோம். சாப்பாடு சாமானுக்கு தேவையான பொருட்களை பண்ணி கொடுக்குறது தான்.
கல்வி.
ஓகே.
மற்ற கல்வி திட்டம் ஒன்று இருக்குது, கல்வியும்.
ஏன் நீங்கள் இப்போ ஒரு கோழி பண்ணை அல்லது ஆடு மாடை மாடு இல்லை?
அப்போ அதை நீங்கள் நாங்கள் செஞ்சு விட, நாங்கள் செஞ்சு முதல்ல பிகினிங்கில் செஞ்சு நாங்கள் செஞ்சு விட அப்புறம் ஒரு கிழமை அப்புறம் அதை கொண்டே விற்றுடுறாங்க.
ஆ ஆ வித்துடுறாங்க.
கேட்டால் அடித்து கேட்டால் கொஞ்சம் கஷ்டம் வந்துட்டு விற்றுட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால் அவைக்கு என்ன அத்தியாவசியம் தேவையோ சாப்பாடு தானே, அதை நாங்கள் வேண்டி கொடுக்குறோம்.
ஆ, அப்போ அவங்க கொடுக்குறீங்க,
அரிசி 10 கிலோ அரிசி, 5 கிலோ மாவு வேண்டாம், அப்படி என்னென்ன வேணுமோ கிழமை கிழமை மாதம் மாதமோ அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வேண்டி கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க, கொடுக்குறீங்க. அதை விட வேறு என்ன செய்றீங்க பெருமதியம்?
அதை விட ஒரு கல்வி நிலையம் ஒன்று இருக்குது, கலைக்கதிர் கல்வி நிலையம் ஒன்று பூநகரியில் இருக்குது.
கலைக்கதிர் கல்வி நிலையம், பூநகரியில் கலைக்கதிர் கல்வி நிலையம்னு சொல்லி ஒரு டியூட்டரை வச்சு நடத்தினோம். அங்கே படிப்பிக்கிற டீச்சர்ஸுக்கு இவையல் பே பண்ணினோம். வார புள்ளிகள் எல்லாமே ஃப்ரீயாக வந்து படிப்பிக்கலாம். பூநகரியிலேருந்து என்ற காணொலியை பார்க்குற நீங்கள் அல்லது வேறு இடங்களில் கொண்டு வந்து பார்க்குறாக்களும் பூநகரிக்காரருக்கு இதை அனுப்புங்க.
கிட்டத்தட்ட 300 பிள்ளைகள் படிக்கணும்.
300 பிள்ளைகள் படிக்கணும்.
ஓ,
சூப்பர். விளங்குதா? இப்போ ஏன் இந்த வீடியோ வச்சிருந்த ஆண்டு அண்ணன் வந்து தாயகம் தேசியம் சார்ந்த இப்படியான இதில் வந்து ப்ரொமோட் பண்ணி வெளியில் செய்கிறார். பிஸ்னஸுக்கு அப்பால் இப்படி நாலு பேர்கிட்ட போவேக்கல இளம் பிள்ளைகள், இளம் சமுதாயங்கள், உண்மையாக எங்களோட தங்கச்சியெல்லாம் ஆள் வந்து சின்ன ஆள், இங்கே பிறந்த பிள்ளைகள், அவையெல்லாம் கேட்குறது இந்த பெண்டன் இப்படி பெண்டன் தான் போடணும்ண்டு. அப்போ இது இப்படி பெண்டன்லாம் செய்யணும்னு சொல்லி வேறு பெண்டன்கள் செய்ய தெரியாமல் இல்லை, இப்படியான பெண்டன்லாம் செய்யணும்னு சொன்னால் இது எங்களுடைய தேசியம் சார்ந்த அடையாளங்களை எங்களோட இளம் சமுதாயங்கள்கிட்ட கொண்டு போகிறது.
அடையாளம்.
ரெண்டாவது இப்படியும் இருக்குது தானே, என்ன மாதிரியே இப்படி பெரிய மொத்த சங்கிலி போடணும், புலிப்பல்லு போடணுமன்ற ஆக்களுக்கும் இப்படியெல்லாம் பொருளை இங்கே பாருங்க இப்படி செய்து கொடுக்கணும். சத்தியமாக 100 கிராமுக்கு வேலை வர முடியாது. போட்டு பாருங்க காரங்க இப்படி கண்டு போட்டு இப்படி மீசி அண்ணன் மாதிரி இப்படி மீசி ஸ்டைலை மாற்றிச்சிங்களே ஐயா.
ஆ ஆ
அண்ணன் ஃபோட்டோ உங்களை பார்த்து நானே இதில் எங்கே அந்த பழைய ஃபோட்டோ காட்டுங்க. அது எங்கே அதை காட்டுங்க.
இந்த
அண்ணன் பழைய ஸ்டைல், அண்ணன் பழைய ஸ்டைலை பாருங்க.
மற்ற பக்கம் வச்சிங்கன்னா இருக்கு.
இதுதான் அண்ணன் பழைய ஸ்டைல். இந்த பழைய ஸ்டைலுக்கு இந்த சங்கிலி கொண்டு போட்டால் எப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. சரிதானே? இப்படியெல்லாம் மெயினாக லண்டனில் இருக்கிற எங்கட கமல், கார்நகர் பெற்றெடுத்த தவ புதல்வன் கமல், கனடாவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் இருக்குது. வடிவாக பாருங்கள். நீங்கள் அடிக்கடி கேட்குற நீங்கள் இந்த புலி சார்ந்து இப்படிலாம் கேட்குற நீங்கள் என்னட்டே நிறைய பேர் கேட்குற நீங்கள் இந்த புலி சின்னங்கள் எல்லாம் எங்கன்னு எடுக்கலாமான்ட்டு. அதுக்கு ஒரே ஒரு கடை தான் இங்கே இருக்குது, பிரகாஷ் ஜுவல்லரிஸ், இந்த மஜஸ்டிக் சிட்டியில். இது எங்கே இருக்குன்னு சொன்னால், இந்த மஜஸ்டிக் சிட்டிக்கு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கொழும்பு வீதி, அதே மாதிரி புங்குடுதீவு வீதி, இந்த ரெண்டும் வந்து முட்டு சந்தியில் தான் இருக்குது. அந்த உள்ளுக்க தெரியுதா? காட்டுங்க கேமராக்கார தங்கச்சி அப்படியே தெரியுது. அந்த இடம் தான், அந்த இடத்துல தான் இருக்குது பிரகாஷ் ஜுவல்லரிஸ்ன்னு சொல்லி. நீங்கள் எங்கட முன்னுக்கு நான் ப்ரொஃபைலில் இதை போட்டு விட்றேன்னு பாருங்கள். மற்றது அன்னிட்ட என்ன ஒரு சேவை, உங்கள்கிட்ட பழைய நகைகள் இருந்தால் தெரியும் தானே, எங்கட பாட்டின்ற பூட்டின்ற அங்கே உடைஞ்ச இங்கே உடைஞ்ச நகைகள் இருந்தால் 22 கேரட் நகைக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
கிராமுக்கு 110 ரூபாய்க்கு கொடுப்போம்.
$110. ஒரு கிராமுக்கு $110.
பவுண்டுக்கு 880 ரூபா வரும்.
ஓ, ஒரு பவுன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா $809 தருவார் 22 கேரட்டுக்கு. 18 கேரட்டா அது உங்களுக்கு அது பார்த்து அது ரெண்டு வேணும். வேறு என்னென்ன செய்கிறீங்க?
மற்ற அடகு சேவை இருக்குது.
அடவு சேவை, மீட்டர் வட்டி. நோ, மீட்டர் வட்டின்னு சொல்ல மாட்டேன், கேட்போம். சொல்லுங்க.
மாதாந்த வட்டி தான்.
மாதாந்த வட்டி என்ன?
20 வீதம் தான். உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா தான் வரும் மாதம்.
ஓ, 1000 ரூபாய்க்கு வச்சிங்கன்னா 20 ரூபா தான் மாதம் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். மற்ற இடங்களில் 30%. லண்டனில் எனக்கு தெரியும் 30% வட்டி. நான் சொல்கிறேன், ஏன்னா மண்டலில் நீங்கள் ஒன்று அடைய வச்சிங்கன்னா 30% வட்டி அங்கே போனது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் கட்டினது. இது $1000க்கு $20 தான் வட்டி.
மற்ற பெரிய அமௌண்ட்டுகள் வச்சிங்கன்னா நீங்கள் கட்டியும் குறைக்கலாம். முதல்ல கட்டி 10,000 ரூபாய்க்கு வச்சிங்கன்னா இந்த மாதம் 5000, அடுத்த மாதம் 2000 கட்டி குறைச்சி போட்டு அதுக்கேற்ற மாதிரி வட்டி வீதம் மாறும்.
அப்படி வட்டியும் குறைக்கலாம்.
ஏன்
ஓகே, இல்லை நாங்கள் கடைசி வரை முறையை வட்டி அப்படி இல்லை தானே?
அப்படி இல்லை.
பேங்க் விளையாட்டு இல்லை.
இல்லை இல்லை.
ரைட். இப்போ உதாரணத்துக்கு 10,000 ரூபாய்க்கு இந்த சங்கிலியை கொண்டு அண்ணன் கொண்டு வைக்கிறோம், வச்சு போட்டு 10,000 ரூபாய் வாங்குறோம். ஒரு 2 மாதம் கழிச்சு இந்த கையில் ஒரு 5,000 2000 வந்தால் அதை கொண்டு வந்து கட்டி பிறகு இந்த மிச்சம் 5,000 ரூபாய்க்கு தான் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி மனச்சாட்சியாக மனசுக்கு மற்றவர்களுக்கு கெடுதல் இல்லாமல் நல்ல எண்ணத்தோட அண்ணன் தொழில் செய்கிறார். அதால் தான் அண்ணன் இப்படி இருக்கிறார்.
நமக்காக வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வது பேரின்பம்.
கனடாவில் கடையில் பார்க்க நகைக்கடையெல்லாம் சின்ன சின்ன கடையாக தான் இருக்குது. ஆனால் அந்த சின்ன கடைகளுக்கான எல்லா சின்ன கடைகளுக்கும் கணக்க விஷயம் இருக்குது. அதோட இந்த கொஞ்சம் பொடிக்காரிகள் திரியிறாங்களே இப்போ நகைக்கடை உடைச்சி விளையாடி கொண்டு திரியிறாங்க. டேய் வாழ்க்கையில் நாசமாக்காங்கடா, சின்ன பொடிகள் புடிவட்டு கிடிவட்டு உள்ளவர்களுக்கு போய் இந்த வாழ்க்கையில் நாசமாக்காதீங்கோ. அப்புறம் இந்த அண்ணன் கடையை வந்து தட்டி பார்க்குறேன் இல்லையா? வேறு என்ன சேவையெல்லாம் செய்கிறீங்க? இவ்வளோதான் செய்கிறீங்க இப்போ.
Cash for gold.
ஆ
அதான் பழைய நகை அதுகள், மற்றது அடவு சேவை, மற்ற கஸ்டம் மேட்டுகள், மற்றது தாய பொருட்கள்.
அடகு சேவை, கஸ்டமர். இப்போ இந்த இந்த இங்கே பாருங்கள், அம்மாவில் அன்புள்ளாக்கள், அம்மாவில் அன்புள்ளாக்கள் இப்படி பெண்டன்
தொப்புள் கொடியிலேருந்து ஃபுல்லாக அப்படியே உள்ளுக்கு குழந்தையும் இருக்கிற அம்மாக்குள்ள.
அம்மா ஓ ரைட் ரைட் ரைட். தொப்புள் கொடியில் குழந்தை வச்சு அம்மா ஆண்டு அடித்து வருது பாருங்க, இப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்குற டிசைனில் நீங்கள் ஒரு படத்தை கீறி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அண்ணா அதை மாதிரி செய்துருவார். அப்படி தானே?
அப்படிதான்.
அதுதான் பார்த்தீங்களா மெயின். எனக்கு இதுதான் பிடிச்சு கொண்டது. இந்த ரெண்டு பெண்டனில் இந்த பெண்டன் ஒரு ரியாலிட்டியை கொடுக்குது. இது கொஞ்சம் பொலிசிங்காக இருக்குது, இது ரியாலிட்டியாக எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
கடையின் லோகோ.
மற்றது இப்படி இந்த பெண்டன்கள் எல்லாமே நீங்கள் டிசைன் டிசைனாக பெண்டனாக செய்யலாம். இது
இதான் எங்களோட கடையின் லோகோ.
மூணு லோகோ.
கடையில் அந்த அந்த இது
நமக்காக வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வது பேரின்பம்.
என்னென்ன பண்ணுறீங்க? மெல்ல பெருசாக கதைக்கூடாது, மெல்லமாக கதைக்கக்கூடாது.
நமக்காக வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வது பேரின்பம்.
பேரின்பம்.
என்ன சொல்லுகிறோம் என்றால், எங்களுக்காண்டி வாழ்ந்து பெருமை பீத்தாமல் மற்றவைக்காண்டி சேர்ந்து வாழ்வோம் என்றதான் அவையிட கோஷமாக இருக்குது இந்த நாட்கடையில். அதானே?
கட்டாயம்.
எங்களுக்காக வாழ்வதை விட பிறருக்காக வாழ்ந்து இருக்கிற காலத்தில் 4 பேருக்கு நல்லதை செய்துட்டு செத்து போயிடணும். சாகைக்குள்ள 4 பேர் எங்களை தேடி வரணும். அவன் இருந்து அநியாயம் செய்தான், அட்டுழியம் செய்தான், அடுத்தவனுக்கு உதவி செய்யலை என்று சொல்கிற நிலைமையில் இருக்காமல் நல்லதை செய்து நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட வாழணுமன்றது தான் அன்னை என்ற கொள்கை தான் அன்னை என்ற கொள்கை. நான் நிறைய காய்ச்சி கொண்டிருக்கிறேன். வெளியால் ஒரு 7-8 பேர் காசு அனுப்புறதுக்கு வெயிட்டிங்கில் நிற்கிறான். காசு அனுப்புகிறாக்கள் செய்யலாம். ரெண்டாவது வெளிநாடுகளில் இருந்து வாராக்கள். இப்போ நான் லண்டன்ல இருந்து வந்தபடியாக நான் கூட காசு மாத்துறேன்டா அன்னைட்டு தான் மாற்றுவேன். உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு காசும் அண்ணன் மாற்றுவார். அப்படி தானே?
அப்படிதான்.
நீங்கள் எந்த நாட்டு காசை கொண்டு வந்து கொடுத்தாலும் மாற்றலாம். அதே மாதிரி நீங்களும் இங்கே வேறு நாட்டுக்கு போகிறதுக்கும் இங்கே காசை அனுப்பலாம், வாங்கிட்டு போகலாம். இருந்தால் உங்கள்கிட்ட இருந்தால் வாங்கிட்டு போகலாம். உதாரணத்துக்கு லண்டன் பவுன்ஸ் போகணுமெண்டா கூட இங்கே வாங்கலாம்.
கட்டாயம்.
அப்போ மெயினாக நகை காசுகளுக்கு அப்பால் பண மாற்று சேவைக்கு பெஸ்ட்டாக அனுப்புறதுக்கு பெஸ்ட். பணத்தை வந்து இப்போ அனுப்பினீங்கண்டா அடுத்த ஃபோன் கால் அங்கே நீங்கள் அடிக்கிறதுக்குள்ள காசு அங்கே போய் சேரும். அங்கே அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தீங்கண்டா எந்த நாட்டிலையும் காசு போய் சேரும். அவ்வளவு துரிதமான சர்வீஸை செய்கிறார், அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கிறார். மற்றது இந்த தாலி கொடியெல்லாம் செய்து கொடுப்பீங்களா?
எல்லாம்.
நகை, தாலி கொடியல், மோதிரங்கள் எல்லாமே செய்து கொடுப்பார். வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நகைகளுக்கு நகைக்கு ட்ரை பண்ண விட இந்த ஐட்டங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க. இந்த புலி பல்லு, புலி பெண்டன், இந்த ஐட்டங்கள் அண்ணேட்ட பெஸ்ட்டாக இருக்குது. வந்து வாங்குங்கோ, எனக்கு பிடிச்சிருக்குது. பாருங்கோ எப்படி பொருள் உண்டு. வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். சரிதானே? இதை பாருங்கள், ஒரிஜினல் புலியின் பல்லு, ஒரிஜினல் புலியின் பல்லில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் கார்த்திகை பூவை. சரிதானே? எல்லாமே இருக்குது. வெளியால் கிரவுட் ஒரு கிட்டத்தட்ட 10 பேருக்கிட்ட லைனில் நிற்கிறோம். கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் வீடியோ முடிக்கிறேன். Keddije Kili உதுகள் எல்லாம் ஒரு கதையண்டு.